எலுமிச்சை பழம் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த பழத்தோடைய தேவை ரொம்ப அதிகமான தேவை. நம்மளோட எல்லா விசேஷ காலங்கள் தொடங்கி கோயில் விசேஷங்கள்ல இருந்து நம்மளுக்கு நிறைந்த சத்து கொடுக்குற வரைக்கும், விட்டமின் சி அப்படிங்கிற ஒரு பெரிய சத்து கொடுக்குற வரைக்கும், மூலிகை மருந்துகள்லைய அப்புறம் வேற மருந்துகள் எல்லாத்துலேயுமே இந்த எலுமிச்சை பழத்தோட ஆதிக்கம் அதிகம். எலுமிச்சம்பழம் இல்லாமல் நம்மளால வாழ முடியுமா அப்படிங்கிற இல்லாத அளவுக்கு நம்மளுடைய மூதாதையர் காலங்கள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எலுமிச்சம்பழத்துக்கு இருக்கிற மவுசு வந்து ரொம்ப அதிகம். இதை எப்படி நம்ம ஒரு லாபகரமான தொழிலா விவசாயம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம். அதிகமான விவசாயிகள் தமிழ்நாடு ஃபுல்லா இதுதான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்குரிய எப்படி இதை உற்பத்தி பண்ணுவாங்க, நாற்று உற்பத்தி பண்ணுவாங்க அப்படின்னா விதை மூலம் உற்பத்தி பண்ணலாம், மொட்டு கட்டுதல் மூலமா உற்பத்தி பண்ணலாம், வான்பதியின் மூலமா பண்ணலாம். எலுமிச்சை நாற்றை எப்படி நம்ம வந்து பயிர் செய்யணும் அப்படின்னா ஒரு 6 மீட்டருக்கு 6 மீட்டர் அப்படிங்கிறப்ப ஹெக்டேருக்கு வந்து 277 மரங்கள், ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 110 மரங்கள் வந்து நடலாம். 6 மீட்டருக்கு 6 மீட்டர். இப்போ சமீப காலமா தென்னையில ஊடுபயிர் கூட பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 8 மீட்டருக்கு 8 மீட்டர் நீங்க தென்னை போட்டீங்கன்னா அதுல நீங்க வந்து ஊடுபயிரா வச்சுக்கலாம். நிறைய விவசாயிகள் 5க்கு 5, 6க்கு 5 அப்படிங்கிற மீட்டர்லயே வந்து இது பண்றாங்க. 2க்கு 2 குழி இல்லைன்னா 1க்கு 1 குழி நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா நாற்றோட அளவு சின்னதுதான் இருக்கும். நீங்க அந்த நாற்றை வந்து தொழு உரம் ஒரு 5 கிலோ தொழு உரம் வந்து நல்லா உள்ள போட்டு வேப்ப புண்ணாக்கு போட்டு நாற்றை வந்து நல்லா நேரா இருக்கிற மாதிரி நட்டணும். நல்லா வடிகால் வசதி உள்ள ஒரு நிலமா இருக்கணும். தண்ணி வந்து தேங்கக்கூடாது. உள்ள இடங்கள்ல வந்து இதை நம்ம பயிரிடலாம். இப்போ பயிரிடும் போது நம்ம நிலத்துல சரியா பயன்படுத்தி அந்த 1க்கு 1 இல்லை 2க்கு 2 குழி எடுத்து தொழு உரம் போட்டு இதை நட்டதுக்கு அப்புறம் தண்ணி தேங்காம பார்த்துக்கணும். முதல்ல வந்து அதோடைய பராமரிப்பு ரொம்ப முக்கியம். ஆரம்ப காலங்கள்ல 3 நாளுக்கு ஒரு இடம் தண்ணி கொடுத்துட்டு அப்புறம் இது நல்லா வளர்ந்து ஒரு 3 வருஷம் ஆனதுக்கு அப்புறம் வாரத்துக்கு ஒரு தண்ணி கட்டணும். இப்போ சொட்டு நீர் பாசம் மூலமா இதுக்கான தேவைகளை தண்ணியை வந்து நம்ம சரியான முறையில கட்டுறதுனால இதோட வேர் அளவுக்கு இறங்கி உள்ள போயிடும். இதோட வேர் ரொம்ப படர்ந்தெல்லாம் விரியாதுங்க. வேர் வந்து ஒரு குறிப்பிட்டதா 1 மீட்டருக்குள்ளதான் இது இருக்கும். ஆழமும் ரொம்ப அதிகமா போகாது. அதனால வேர் முடிச்சுக்கு நேரா தண்ணி இறங்குற மாதிரி நம்மளுடைய சொட்டு நீர் பாசன முறையை வந்து சரியா பயன்படுத்திட்டு அதுல மண்ணில் எப்பவுமே ஈரம் இருக்கிற மாதிரி இருக்கணும். மண்ணில் ஈரம் இருக்கும்போது தான் அதனுடைய நுண்ணுயிர்கள் வந்து மண்ணுக்கு தேவையான நல்ல நுண்ணுயிர்கள் அதிலே இருந்து இதுல வந்து ஒரு ஃபைட்டோதாரா நோய் அப்படின்னு சொல்லிட்டு அழுகல் நோயெல்லாம் இருக்குது. அந்த நோய் வராம காப்பாற்றணும்னா நம்ம வந்து மண்ணில் வந்து எப்பவுமே ஈரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்தது இதை எப்படி பராமரிக்கணும் அப்படின்னா வச்சு 3வது வருஷத்தை நம்ம காய்ப்பு பிடிக்க ஆரம்பிச்சிடும். 7வது வருஷத்துல இருந்து நல்லா ஃபுல் மகசூல் நம்மளுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். கேட்குறாங்க. இன்னைக்கு உள்ள விஞ்ஞான வளர்ச்சியில சரியான ஊட்டச்சத்து, நியூட்ரியன்ட், தண்ணி எல்லாம் கொடுக்குறப்போ 1200ல இருந்து 1500 பழங்கள் வரைக்கும் நம்மளுக்கு ஒரு மரத்துல இருந்து எடுக்கலாம். இந்த மரத்துல பாத்தீங்கன்னா பூ எப்ப வைக்கணும்னா வசந்த காலத்துல வைக்கும். அப்புறம் உங்களுக்கு வெயில் முடிஞ்சு ஜூன் ஜூலைல வந்து உங்களுக்கு பூ வைக்கும். 2 தடவை பூ வைக்கும். வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு காய் பிடிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா முக்கியமா சம்மர் டைம்ல உங்களுக்கு வந்து மே ஜூன் ஜூலைல அதிகமாக எலுமிச்சை தேவைப்படுற நேரத்துல பழம் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா பூ பிடிக்கிறது ஜனவரி பிப்ரவரியில. அதனால சம்மர் டைம்ல கிடைக்கிற பழங்கள் வந்து விலையும் அதிகமாக இருக்கு. நிறைய விவசாயிகள் அதுக்கேற்ற மாதிரி பழங்களை காய்ப்பை வந்து சரிப்படுத்தி நிறைய மகசூல் வர்ற மாதிரி பண்ணிக்கிறாங்க. இந்த காய் வந்து நமக்கு எப்படி இருக்கணும்னா ஒரு நல்ல உருண்டையா 50 கிராம் நல்லா சதைப்பற்று உங்களுக்கு இருக்கணும், நல்ல ஜூஸ் இருக்கணும், உள்ள ஜூஸ் அதிகமாக இருக்கணும். அது மாதிரி தோல் அதிகமாக இருக்கிற ரகங்கள் வந்து ஏற்றுமதிக்கு நல்லா வாய்ந்தது. அதே மாதிரி ஊறுகாய் செய்யவும் நல்லா வாய்ந்தது. நம்மளோட ஜூஸ் வந்து அதில் ஜூஸ் இதில் பார்த்தீங்கன்னா இனிப்பு சத்து அப்படிங்கிற TSSன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு 7 டிகிரி பிரிக்ஸ் வந்து அதில் இருக்கும். ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழத்துக்கு பாதிக்கு பாதி அளவு 52லேருந்து 55% ஜூஸ் வந்து நம்ம எலுமிச்சம்பழத்துல இருந்து எடுக்கலாம். எலுமிச்சம்பழத்துக்கு நம்ம உரம் எப்படி வைக்கணும்னா ரெண்டு போகமா ரெண்டு விதமா ரெண்டு முறையா வைக்கணும். ஒன்று வந்து அதோட ஒவ்வொரு போகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கணும். மழைக்கு முன்னாடியும் ஆரம்ப காலத்துலையும் நம்ம மார்ச்ல ஒரு இடம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மழையை எதிர்பார்த்து நம்ம செப்டம்பர் அக்டோபர்ல ஒரு இடம் வச்சுக்கலாம். ஒரு மரத்துக்கு 600ல இருந்து 600 × 200 × 300 அப்படிங்கிற அளவுல NPK ஒரு கிராம் வந்து 600 கிராம், 200 கிராம், 300 கிராம் NPK வந்து ஒரு மரத்துக்கு நம்ம ஒரு இடணும். அது ரெண்டு மாதங்கள்ல ஒன்று மார்ச், இன்னொன்று வந்து அக்டோபர் நவம்பர் செப்டம்பர்ல அந்த டைம்ல மழையை எதிர்பார்த்து கரெக்டாக அந்த டைம்ல வச்சோன்னா நல்லா பிடிச்சி நல்லா பச்சை கலர்ல இலை இருக்கணும். இலை கொஞ்சம் மங்கலா இருந்ததுன்னா நுண்ணூட்ட சத்து குறைபாடு அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு வந்து ஜிங்க் சல்ஃபேட் கரைசல் வந்து 0.5% கரைசலை வந்து நம்ம தெளிக்கணும். போரான் கரைசலும் நம்ம வந்து தெளிக்கலாம். அதே மாதிரி கீழே வந்து எப்பவுமே அந்த வேர் இருக்கிற முடிச்சுல வந்து எப்பவுமே நம்ம சிஓசி வந்து ஒரு மாசத்துல வந்து ஒரு தடவை கரைச்சி ஊத்துறோம்னா தண்ணி கிண்ணி தேங்கி நிற்காம மரம் வந்து தெம்பா இருக்கிறதுக்கான விஷயங்களை வந்து அது கொடுக்கும். அப்புறம் பூ வச்சு பிஞ்சு வைக்கிற காலங்கள்ல என்ன பிரச்சனை வரும்னா நிறைய பிஞ்சு வந்து உதிர ஆரம்பிச்சிடும். உதிர ஆரம்பிக்கும் போது நம்ம அந்த பூ வைக்கிற காலங்கள்ல அந்த பிஞ்சு அந்த காலங்களே நம்ம வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து 2,4-D அப்படின்னு ஒரு வளர்ச்சி ஊக்கி வந்து நம்ம வந்து 20 ppm வந்து தெளிக்கணும். அப்படி தெளிக்கும் போது உங்களுக்கு பூ எல்லாம் அதிகமான காயா வந்து கன்வெர்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அடுத்தது அந்த பிஞ்சு உதிராம இருக்கிறதுக்காக NAA அப்படிங்கிற ஒரு வளர்ச்சி ஊக்கியை வந்து 30 ppm வந்து கரைசல் வந்து நம்ம தெளிச்சோம்னா அதுவும் சரியான முறையில வந்து பிஞ்சுகள் எல்லாம் நல்லா பெரிய பழமாகறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பழம் கனிஞ்சு ஒரு பச்சையில இருந்து லைட்டா மஞ்சள் கலர் வர்ற தருணத்துல வந்து நம்ம பறிச்சு வியாபாரத்துக்கு இது பண்ணலாம். நிறைய பேர் காயா வேணும்னு நினைக்கிறவங்க காயா கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். அதிகமான மகசூல் தரக்கூடிய இந்த எலுமிச்சை ஒரு பழம் ₹1 வித்தா கூட ஒரு மரத்துக்கு 1000 ரூபாங்கிறது நம்மளுக்கு நிச்சயம்.